வணக்கம், நான் ungalpaul. இன்றைக்கி வந்து ஹோட்டல் கீழே இருக்குது, மேலே ரெண்டு வீடு வாடகைக்கு விட்ற மாரி கட்டுறாங்க. ப்ளஸ்ஸு மேலே ஒரு ரெண்டு பாத்ரூம் கட்டுறாங்க. இப்போதைக்கு கட்டல, அதுக்கு மேலே கட்டுறாங்க. இப்போ அந்த வீடியோவை பற்றி முன்னாடியே ஏற்கனவே கன்சீல் பண்ணியாச்சு. இப்போ இப்போ அவுட்டர் லைனுக்கு எழுத வந்தால் அதனால் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த கீழே உள்ள ஹோட்டலு மேலே ரெண்டு வீடாக பிரித்து கட்டியிருக்காங்க. மேலே இந்த மூலையில் ஒன்று, அந்த சைடில் ஒரு மூலையில் ஒன்று பாத்ரூம் ஒன்று உள்ளது. டாப்பில் ஷீட்டு போட்டு ஹோட்டலில் வேலை பார்க்குறதாங்கிறதுக்கு இது ஒரு பாதை இருக்குது. இதில் வழியாக வந்து ரெண்டு வீடாக பிரிச்சிருக்காங்க. இது வந்து வாடகைக்கு விடுறதுக்கும் ப்ளஸ் அவங்க ஓன் யூஸுக்கும் வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது. ப்ளஸ் ஒரு கிச்சனு, வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் மற்ற எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்னு pipe தான் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. அதை விட்டு பூசிட்டாங்க ஃபுல்லாக. இதில் வந்து ஃபுல்லாக சாதாரண டேப்பு தான் கேட்டிருக்காங்க. நம்ம இதுலேருந்து இன்புட் எடுத்துகிட்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு ரெண்டு pipe வச்சுட்டு ப்ளஸ் ஹீட்டருக்கு இன்புட்டு கொடுத்தாச்சு. இது ஒரு நார்மல் டேப்பு கொடுத்தாச்சு. ப்ளஸ் ஷவர் நார்மலாக கொடுக்குற மாரி எல்லாமே வச்சாச்சு. ஃபுல்லாக இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோராக இருக்கிறதுனால நம்மளுக்கு நாலு இன்ச்சு ஹைட்டு ஏறும். நம்மளுக்கு ஒரு ஆறு இன்ச்சு அளவுக்கு pipe, நாலு இன்ச்சு அளவுக்கு pipe வந்துடும். அடுத்து ப்ளஸ் ஆறு இன்ச்சு வந்துடும். இப்போ ஹீட்ரு நார்மலாக வாஷ் பேஷன் ஒன்று கேட்டிருக்காங்க. ப்ளஸ்ஸு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று வந்துடும். இந்த மூலையில் வேஸ்ட் வாட்டருக்கு வச்சாச்சு. இங்கேருந்து நம்ம நார்மலாக வைக்கிற மாரி இருபது இன்ச்சு வச்சுட்டு அங்கேருந்து ஒரு ஒம்பது இன்ச்சு சென்ட்ரு வச்சுட்டு ஒன் பீஸ் டா டாய்லெட்டுக்காக வச்சுருக்கோம் நம்ம. இந்த சைடு ஹீட்ருக்கு இந்த ஏரியா கொடுத்து மேலே ஹீட்ருக்கு இன்புட்டு கொடுத்தாச்சு ஃபுல்லாக. இங்கே பழைய டேப்பு, கேஸ் pipe எல்லாமே இருந்துச்சு, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த இடத்த கொஞ்சம் தண்ணி யூஸ் பண்ணதுனால ஜல்லி போடாமல் எடுத்துருக்காங்க, கொஞ்சம் மற்றதில் போட்டுட்டாங்க. இந்த வாஷ் பேசன் தண்ணியை நம்ம வேஸ்ட் வாட்ரு pipe வழியாக போயிடும் ஃபுல்லாக. இப்போ கிச்சனில் போய் பார்க்கலாம். கிச்சனில் வந்து நம்ம சிங்கு டேப் வச்சுருக்கோம். Plus wash machine plus wash washing machine. இங்கே வந்து வாஷிங் மிஷின் வந்து அந்த சைட்லேருந்து ஒரு ரெண்டு அடி ஒதுக்கி கீழே pipe தள்ளி விட்டாச்சு. மேலே ஒரு டேப் வச்சாச்சு. நம்ம அதுலேருந்து ஒரு சென்ட்ரு வச்சு ஒரு pipe விட்டாச்சு. இங்கே வந்து வெளியில் போஸ்ட் வருது, அதனால் இப்படி கீ கீழ்ச்சி நம்ம அந்தாண்ட ஒன்றரை pipe தள்ளி விட்டாச்சு. இங்கே கீழே விட்டாச்சு. நம்ம pipe பூசிட்டாங்க, கொத்தனார் டச்சப் பண்ணிட்டாங்க. அதனால் ஃபுல்லாக காட்ட முடியல. அந்த சைடு வீட்டில் டச்சப் பண்ணாமல் இருக்குது, அது ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ இதில் வந்து டைல்ஸ் ஒட்டுற அளவுக்கு கேப்பு வச்சு ஒன்றா ஒன்றரை pipe வச்சுருங்க. ப்ளஸ் வாஷிங் மிஷினுக்கு வாஷ் மிஷினுக்கு எல்லாத்தையும் ஒன்றரை வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ கிச்சனில் போய் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து அந்தாண்ட பாத்ரூம் இருக்குது. நம்ம அதனால் இந்த சைடு செவுத்து வழியாகவே கிழிச்சாச்சு ஃபுல்லாக. ஏன்னா வேஸ்ட் வாட்டர் லைன் போகிறது கஷ்டமாக இருக்குது. தனி லைனாக போடுங்க. மேக்ஸிமம் எல்லாமே ஒரு இன்ச்சு யூபிவிசி pipe போட்டு ஒன்றுக்கு ஒன்றுக்கு அரை எல்போட்டி அதுமாரி போட்டிருக்கோம் ஃபுல்லாக. ஒரு ஆர்ஓ வாட்டருக்கு ப்ளஸ் சிங்கு டேப்புக்கு வச்சுருக்கோம். கீழே வந்து டை வீடு ஃபுல்லாக டைல்ஸ் ஓட்டுறாங்க. அதனால் டைல்ஸ் ஓட்டுற கேப்புக்கு ஒரு pipe வச்சுட்டு டைல்ஸ் ஓட்டின பிறகு நம்ம அதில் ட்ரில் பண்ணி ஓப்பனில் pipe அடிச்சிக்க வேண்டியதான். இப்போ கிச்சன் வழியே பொறுத்து விட்டோன்னா pipe லைன் அதிகமாக டேமேஜ்னால் பார்க்க முடியாது. இதுலேருந்து ஒரு ரெண்டு அடி அளவுக்கு தான் நம்மளுக்கு pipe போகிறதுனால ஈஸியாக பார்த்துக்கலாம். இந்த வீடு கம்ப்ளீட் ஆகிட்டு மேலே போய் பா இந்த இன்னொரு வீட்டை போய் பார்ப்போம்.
இதில் வந்து அட்டாச் பாத்ரூமு ஒரு ரெண்டு இருக்குது, ப்ளஸ் ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இதில் வந்து கிச்சன் டேப் வந்து சிங்கு டேப்பு ஒன்றே ஒன்று பெரிய நம்ம ஒரு மூணு அடி சிங்கு வைக்கிறாங்க. அதனால் ஒரு டெலிவரி ஒன்று கொடுத்தாச்சு. ஃபுல்லாக சிங்கிள் சிங்கிளே பெரிய சிங்கு வைக்கிறாங்க. அதுக்காக சென்ட்ரு பண்ணி ஒரு டேப் வச்சாச்சு. ப்ளஸ் ஒரு ஆர்ஓக்கு ஒரு ப்ரொவிஷன் வச்சாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதில் வந்து முன்னாடி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாரி ஆகிட்டு. இதில் இங்கே வந்து முன்னாடி இங்கே washing machine plus wash basin கேட்டாங்க. அதனால் இதுக்கிட்ட வாஷிங் மிஷின் கேட்டாங்க. இப்போ வந்து இங்கே வாஷ் பேஷன் மட்டும் வைங்க, வெளியில் வந்து வச்சிருங்கன்னு சொன்னால கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி எல்போ போட்டு போட்டு கரெக்டாகிட்டு கீழே இருந்து வாஷ் பேஷன் வச்சிங்கன்னா ரெண்டு அடி ஹைட்டில் வேஸ்ட் வாட்டர் pipe வைங்க. அதுக்கு மேலே ஒரு நாலு இன்ச்சு மூணு இன்ச்சு அளவுக்கு இன்புட் வாட்டர் வைங்க. மாடல் பேஷன் நம்ம வால் மவுண்ட் ஃபே பேஷன் தான் வைக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு ப்ளஸ் குளிக்கிறது பாத்ரூம் ஒன்று. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு எப்பயும் நார்மலாக போல் வச்சாச்சு. இந்த பாத்ரூமில் என்ன டிஃப்ரெண்ட்னா நம்ம வந்து பக்கத்தில் பின்னாடி அட்டாச் பாத்ரூம் அங்கே ஹீட்ரு போட்டு இங்கே யூஸ் பண்ணுற மாரி டூ வே சுவிட்ச் மாரி வச்சிடலாம். இது வழியாக டெலிவரி தனித்தனி லைனாக மேக்ஸிமம் டெலிவரி பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபால்ட் அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஃபால்ட்டு ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் ஆகிட்டுனா இதை இந்த லைனை வந்து நீங்கள் ஃபால்ட்டு பார்க்கறதுக்கு கழட்டி விட்டுரு கூட டம்மி பண்ணிட்டு கூட ஃபால்ட் அட்டன் பண்ணலாம் நீங்கள். இப்போ கீழே வந்து ஒரு அந்த மூலையில் வேஸ்ட் வாட்டருக்கு வச்சாச்சு. இந்த சைடு நாலஞ்சு போட்டாச்சு. இப்போ pipe வந்து லைட்டாக தெரிகிற அளவுக்கு பதிய சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் டைல்ஸ் போடுறவங்க வந்து கலவை போட்டு ஃபுல்லாக பேக்கிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இது ஒரு அட்டாச் பாத்ரூமு. இந்த அட்டாச் பாத்ரூம் வந்து டைவர்ட்டர் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் ஜல்லி தான் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்காங்க. இதில் வந்து இன்புட் வழியாக பா pipe லைன் கொண்டு வந்துட்டு ஹெல்த் பாஸ்ட்டு ப்ளஸ் வெஸ்டர்னுக்குள்ள pipe லைன் எல்லாத்தையும் வச்சாச்சு ஃபுல்லாக. இப்போ இதில் வந்து ஹீட்ரு இன்புட்டு வந்துடும். இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துட்டு நம்ம டைவர்ட்டருக்கு கொண்டு வரதுக்காக ஒரு கிராசிங் போட்டு இன்புட்டு கொடுத்துருக்கோம். ப்ளஸ்ஸு டை நம்ம டைவர்ட்டு இந்த ஷவருக்கு டாப்பில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் எல்லாமே பதிஞ்சிட்டாங்க ஃபுல்லாக. இந்த ஹைட்டு வந்து நாலு அடி கீழே இருந்து ஹைட்டு வந்து நாலு அடி டைவர்ட்ரு ஹைட்டு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது வந்து கரெக்டாக நம்ம டேப்பு நார்மலாக ரெண்டு முக்கால் மூணு அடி வச்சுட்டே கரெக்டாக அரை அடி ஏறுறதுக்கு கரெக்டாக ரெண்டு அடி வந்து நிற்கும். இப்போ இது வழியாக நம்ம டீ போட்டு அந்தாண்ட சைடு வந்து நம்ம வந்து ஹீட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து கார்னர் வாஷ் பேஷன்லாம் வைக்க முடியாதனால பக்கத்தில் எல்போ போட்டு ஒன்றரை எல்போ போட்டு கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த வேஸ்ட் வாட்டர் லைனும் நம்ம குளிக்கிற தண்ணியோட ஃபோர் வே ட்ராப் போட்டு டெலிவரி ஆகிடும். இது ஜல்லி போட்டுட்டாங்க. லைட்டாக pipe தெரியணும், அப்போ தான் ஜ ரொம்ப ஹைட்டு போகாது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்னால் ரொம்ப ஹைட்டு போகாது உங்களுக்கு. சில இதில் ஸ்டெப்பு போட்டு பள்ளமாக காங்கிரீட் போடுவாங்க. அந்த ப்ரொவிஷனை இங்கே வைக்கல. கீழே ஹோட்டலாக இருக்கிறதுனால ப்ளைனாக வச்சுட்டாங்க ஃபுல்லாக. இந்த சைடு அங்கே வாஷிங் மிஷின் மாற்றினது வந்து இங்கே இங்கே வாஷிங் மிஷின் வைக்க சொல்லிட்டாங்க. முன்னாடி இங்கே வாஷ் பேஷன் சொன்னாங்க, இப்போ வாஷிங் மிஷினாக ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. அதனால கொஞ்சம் உடச்சி ரெடியாக இருக்குது.
இப்போ வந்து இந்த இன்னொரு பாத்ரூம் இன்னொரு ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இந்த ரூம்லேயும் டைவர்ட்ரு. இந்த ரூமில் வந்து ரெண்டு டெலிவரி, ஏன்னா அகலத்தில் அதிகமாக இருக்கிறதுனால, நம்ம நீட்டில் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே வாசலுக்கு என்ட்ரன்ஸ்லேயும் நம்ம ஒரு வாஷ் பேசன் ஒன்று கேட்டிருக்காங்க. ப்ளஸ் இந்த சைடில் திரும்பினா வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று இந்த சைடு பார்த்த மாதிரியே நம்ம ஹெல்த் ஃபஸ்ட்டு இன்புட் எல்லாத்தையும் போட்டது. வேஸ்ட் வாட்டர் லைன் இது வழியாக டீ போட்டு இந்த சைடு டெலிவரி பண்ணியாச்சு. வாஷ் பேசன் லைன் வந்துடும் இது வழியாக கனெக்ட் ஆகி. இதில் வந்து ஃப்ளோர் டாப் வச்சு டபுளாக பிரிச்சிருக்கோம். ஏன்னா பெரிய ஏரியாவாக இருக்குது, ஒரு பன்னெண்டு அடி நீட்லேயே இருக்குது, பத்தடி பன்னெண்டு அடி நீட்டில் இருக்குது ஃபுல்லாக. அதனால தனித்தனியாக அந்த மூலையில் ஒன்று இந்த மூலையில் ஒன்று வச்சுருக்கோம். இங்கே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் மட்டும் வந்துடும், இந்த சைடில் கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இதில் வந்து டைவர்ட்ரு எல்லாமே கொண்டு ஃபுல்லாக கொண்டு வந்து வச்சாச்சு. டைவர்ட்ரு அதேமாரி இன்புட்டு கொடுத்துட்டு இன்புட்டு எப்போயும் ரைட் சைடெலாம் வரும், லெஃப்ட் சைடில் வந்து ஹீட்ரு pipe வரும் ஃபுல்லாக. இது வந்து கொஞ்சம் ப பயஞ்சிட்டு கொஞ்சம் இதுக்கு மட்டும் ஆல்ட்ரேஷன் பண்ணது. இது வழியாக கிராசிங் போட்டு நம்ம வந்து ஃபுல்லாக இன்புட் வாட்டர் போட்டாச்சு. நம்ம வந்து கிராஸ் ஸ்டெப்பு ஓவர் பெண்டு போடாமல் அதிகமாக ரெண்டு ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு எல்லு போட்டு கிராஸ் பண்ணி போட்டுங்க, அப்போ ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். டைவர்ட்டரை மறக்காமல் மேக்ஸிமம் மினிமம்னு இருக்கும், மினிமம் அளவுக்கு வச்சிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங்காக நல்லா பாந்தமாக இருக்கும். உங்களுக்கு மேக்ஸிமம் வச்சிங்கன்னா சில இதில் பிளேட்டு மாற்ற முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டைல்ஸ் பூசி கூட ஒட்டுறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். இதில் வந்து நம்ம நார்மலாக எப்பயும் வைக்கிற அளவுக்கு ஸ்பவுட்டுக்கு ஹைட்டு வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சைடு ஃபுல்லாக கட்டிட வேண்டியதான். நீங்கள் அந்த மேக்ஸிமம் மினிமம் அந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாரி நீங்கள் வச்சிக்க வேண்டியதான். இது ஃபுல்லாக இன்புட்டு வந்து நம்ம தண்ணியோட இன்புட்டு வந்து ரைட் சைடும் லெஃப்ட் சைடில் வந்து ஹாட் வாட்ரு லைனும் கொடுத்தா நல்லது. இல்லை டபுள் சைடு கொடுக்கலாம். உங்களுக்கு வேறு வேறு அதர் pvc pipe போடுறப்ப தான் உங்களுக்கு இதுமாரி பிரச்சனைகள் வரும். இந்த சைடில் எந்த சைடு வேணுமோ கொடுக்கலாம். ஆனால் நம்ம மேக்ஸிமம் அந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு கொடுக்குற மாரி கொடுத்துக்கலாம். அதுலேயே ஹாட்டு கூலுன்னு அந்த ஸ்டிக்கர் விட்ருக்கோம். அந்த டேரக்ஷன் வந்து ஹேண்டிலுக்காக மாறும். இப்போ மேலே பாத்ரூம் கட்டுறப்ப கன்சீல் பண்ணுறப்ப தனி வீடியோ போடுறேன். இது ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக டைல்ஸ் தான் ஒட்ட போகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungalpaul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.